வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். பெண் பாவம் பொல்லாதது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இது 100க்கு 100 உண்மை அப்படிங்கிறது தான் இங்க நமக்கு தெரியாத விஷயம். சும்மா சொல்லிட்டு இருக்கோம், பெண் பாவம் பொல்லாதது, பெண் பாவம் பொல்லாதது அப்படின்னு. நாம அந்த பெண் பாவம் பொல்லாதது அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்து கொள்ளணும்னா உங்க வீட்டுல சில சகுனங்கள், சில விஷயங்கள் தெரியும். உங்க வீட்டுல பெண் பாவத்துக்கு ஆளாகி இருக்கீங்க அப்படின்னா, ஒண்ணு, உங்கள் வீட்டில் கரு தங்காமல் தள்ளிக்கொண்டே போகும். ரெண்டாவது விஷயம், உங்க வீட்டுல ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கும். மூணாவது, அப்படியே திருமணம் நடந்திருந்தால் கூட அந்த திருமணம் ஒரு டைவர்ஸ்ல முடிஞ்சிடும். அப்படி இல்லாட்டினாக்க அந்த கணவருக்கு துர்மரணம் அல்லது அந்த பெண்ணுக்கு துர்மரணம் அப்படின்னு ஒரு ஆக்சிடென்ட் அப்படிங்கிற விஷயமா இது நடக்கும். ஆக ஒரு வீட்டுல 3 தலைமுறைக்கு முன்னாடி ஒரு பெண்ணை நாம் கொடுமைப்படுத்தி இருந்தால் அந்த பெண்ணுடைய சாபம் 7 பிறவிக்கு 7 தலைமுறைக்கு தொன்று தொட்டு வந்துகிட்டே இருக்கும்னு தான் இங்க ஜோதிட நூல்கள் தெரிவிக்கிற ஒரு விஷயம். சமீபத்துல என்னுடைய நண்பர் அவருக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படி இப்படின்ட்டுலாம் பேசி வரும்போது இங்க அவருடைய ஸ்தானத்தை எல்லாம் குறித்து பார்க்கும்போது பெண் சம்பந்தப்பட்ட ஒரு பாவத்துக்கு அந்த குடும்பம் ஆளாகி இருப்பது தெரிய வந்தது. அதனால அவங்க வீட்டுல ஒவ்வொரு பிரச்சனைகளையா அவங்க சந்திச்சுட்டே வராங்க கடந்த 3-4 தலைமுறைகளாக. இப்படி ஒரு சாபங்கள் இருக்கிற பெண்ணுடைய சாபத்துக்கு ஆளாகி இருப்பவர்கள் குறைந்தபட்சம் பெண் குழந்தைகளை, யாராவது பெண் குழந்தைகள் இருக்காங்கன்னா அந்த பெண் குழந்தைகளுக்கு ஆடைகள் வாங்கி தர்றது, கல்விக்கான கட்டணத்தை செலுத்துவது, ஒரு பேக் வாங்கி கொடுக்கறது, ஒரு 10 குழந்தைகளுக்கு பேனா, பென்சில், நோட்டு புஸ்தகங்கள் அப்படி வாங்கி தர்றதுங்கிறத வழக்கமா வச்சுக்கிறது உறுதி. அதே போல நீங்க சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு சென்று மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்யறது மிக மிக நல்லது. சமயபுரம் மாரியம்மன், திருச்சியில் குடிகொண்டிருக்கிற சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவிலுக்கு சென்று மாரியம்மனுக்கு புடவை சார்த்தி மாரியம்மனுக்கு மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்யறது நல்லது. அதே போல சாத்தூர் பக்கத்துல இருக்கிற இருக்கன்குடி அப்படிங்கிற அந்த அற்புதமான கோயிலுக்கு சென்று அந்த இருக்கன்குடி மாரியம்மனை தரிசித்து இருக்கன்குடி அம்மனுக்கு மாரியம்மனுக்கு புடவை சாத்தி அங்கேயும் மாவிளக்கு சாத்தி வேண்டிக் கொள்ளலாம். மாவிளக்கு தீபம் ஏற்றி வேண்டிக் கொள்ளலாம். பெண் சாபத்திலிருந்து நான் உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்தினாலும் சரி, அல்லது வயிற்றில் பெண் குழந்தை வளர்கிறது அப்படின்னு சொல்லி அந்த கருவை கலைச்சாலும் சரி, அல்லது வீட்டில் இருக்கிற ஒரு பெண் குழந்தையினுடைய அந்த ஆசைகளை எண்ணங்களை நாம மதிக்காம இருந்து அந்த குழந்தையை நாம இழக்க நேரிட்டாலும் சரி, ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு சாபத்துக்கு பீடிக்கப்பட்டிருப்போம். அப்படி சாப பீடிப்பிலிருந்து சாபத்திலிருந்து நமக்கு விமோசனம் தருவதற்கு அம்மனையே நம் வீட்டு பெண்ணையே சமயபுரம் மாரியம்மனாக பாவிக்க வேண்டும். நம் வீட்டு பெண் குழந்தையை இருக்கன்குடி மாரியம்மனாகவே நாம் பாவிக்க வேண்டும். அப்படி பாவித்து இருக்கன்குடி மாரியம்மனுக்கோ அல்லது சமயபுரம் மாரியம்மனுக்கோ புடவை சாத்தி மாவிளக்கு தீபம் ஏற்றி நாம் வழிபாடு செய்து வந்தால் நமக்கு இந்த பெண் சாபத்திலிருந்து விமோசனம் கிடைக்கும். ஒரு செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ வீட்டில் விளக்கேற்றி ஒரு நாள் ஒரு 3 5 அப்படின்னு சுமங்கலிகளை வைத்து அவர்களுக்கு உணவு கொடுத்து அந்த இலை போட்டு சாதம் வைக்கணும், சாப்பாடு போடணும். அப்படி சாப்பாடு போட்டு அவர்களுக்கு நம்மளால முடிஞ்சதுன்னா புடவை ஜாக்கெட்டு, அப்படி இல்லாட்டினா ஜாக்கெட்டு மஞ்சள் குங்குமம் அப்படின்ற மங்களகரமான பொருட்களை வழங்கி அவர்களை நமஸ்கரிக்கணும். அவர்கள் நமக்கு மஞ்சள் கலந்த அந்த அரிசியை, அதாவது அக்ஷதையை நம்ம குடும்பத்தாருக்கு அவர்கள் செலுத்தி ஆசீர்வாதம் செய்தால் நம்ம பெண் சாபத்திலிருந்து விடுபடலாம் அப்படின்னு ஜோதிட நண்பர்கள் தெரிவிக்கிறாங்க. அதனால சமயபுரம் மாரியம்ம வழிபாடு, வீட்டில் சுமங்கலிகளை அழைத்து வழிபாடு, இருக்கன்குடி மாரியம்மன் தரிசனம் வழிபாடு, மாவிளக்கு ஏற்றுதல் அப்படிங்கிற விஷயத்த யார் ஒருவர் வீட்டில் தடைகளோட இருக்கிறாங்களோ, காசிற்கு நிம்மதி இல்லை, காசிற்கு வீடா மாற முடியல, காசிற்கு ஒரு கார் அப்படின்ட்டுலாம் மாற முடியல, கார் வாங்கியாச்சு ஆனா ஆக்சிடென்ட் அப்படி இப்படின்னு இருக்கு, வீட்டுல கல்யாண வயசுல பையனோ பொண்ணோ இருக்காங்க, கல்யாணம் பண்ண முடியல, இப்படியாக தவித்து கொண்டிருப்பவர்கள் முதல் கட்டமாக சமயபுரம் மாரியம்மனுக்கு புடவையை சாத்துங்க, மாவிளக்கு ஏத்துங்க, வழிபாடு செய்யுங்க. வீட்டுல ஒரு 5 சுமங்கலிகளை கூப்பிட்டு அவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணுங்க, சாப்பாடு போடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற பெண் சாபம் விலகும், சாபம் நிவர்த்தியாகும், சாபத்திலிருந்து விமோசனம் கிடைக்கும். நமஸ்காரம்.